ததனனா ததனானனா ததனா. காலடியில் கிடந்திருப்பேன் உன் பார்வைபட குளிர்ந்திருப்பேன். காலடியில் கிடந்திருப்பேன் உன் பார்வைபட குளிர்ந்திருப்பேன். திருமுகத்தை பார்த்திருப்பேன் தினம் உன்னை நினைத்திருப்பேன். திருமுகத்தை பார்த்திருப்பேன் தினம் உன்னை நினைத்திருப்பேன். காலடியில் கிடந்திருப்பேன் உன் பார்வைபட குளிர்ந்திருப்பேன். திருமுகத்தை பார்த்திருப்பேன் தினம் உன்னை நினைத்திருப்பேன். காலடியில் கிடந்திருப்பேன். சுவாசந்தகும் காற்றானாய் உணவு தகும் நாற்றானாய். சுவாசந்தகும் நாற்றானாய் உணவு தகும் நாற்றானாய். நேற்றானாய் இன்றானாய் நாளும் போகுதும் நீயானாய். சுவாசந்தகும் காற்றானாய் உணவு தகும் நாற்றானாய். நேற்றானாய் இன்றானாய் நாளும் போகுது நீயானாய். காலடியில் கிடந்திருப்பேன் உன் பார்வை ஓடக் கூர்ந்திருப்பேன். வஞ்சை உன்னை புகழ்ந்திருப்பேன் கொஞ்சி கொஞ்சி மகிழ்ந்திருப்பேன். நெஞ்சில் உன்னை சுமந்திருப்பேன் விஞ்சும் அன்பில் திகைத்திருப்பேன். வஞ்சி உன்னை புகழ்ந்திருப்பேன் கொஞ்சி கொஞ்சி மகிழ்ந்திருப்பேன். நெஞ்சில் உன்னை சுமந்திருப்பேன் விஞ்சும் அன்பில் திகைத்திருப்பேன். காலடியில் கிடந்திருப்பேன் உன் பார்வை பட கூர்ந்திருப்பேன். திருமுகத்தை பார்த்திருப்பேன் தினம் உன்னை நினைத்திருப்பேன். தினம் உன்னை நினைத்திருப்பேன். காலடியில் கிடந்திருப்பேன்.
எண்ணும் போது நினைவானா எண்ணாத போது கனவானாய். எண்ணும் போது நினைவானாய் எண்ணாத போதும் கனவானாய். உணர்வானாய் உயிரானாய் உலகனுக்கு நீயானாய். உணர்வானாய் உயிரானாய் உலகனுக்கு நீயானாய். காகடியில் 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 கிடந்திருப்பேன் உன் பார்வை படக் கோயந்திருப்பேன். காகடியில் கிடந்திருப்பேன் உன் பார்வை படக் கோயந்திருப்பேன். திருமுகத்தை பார்த்திருப்பேன் தினம் உன்னை நினைத்திருப்பேன். தினம் உன்னை நினைத்திருப்பேன். தினம் உன்னை நினைத்திருப்பேன். தினம் உன்னை நினைத்திருப்பேன். காகடியில்.